விஜய் டிவியின் குக்வித் கோமாளி சீசன் 2 நிகழ்ச்சி மூலம் ஏராளமான ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தவர் பவித்ரலட்சுமி. முன்னதாக மாடலிங் மூலம் இவர் புகழடைந்திருந்தாலும் குக்வித் கோமாளி நிகழ்ச்சியில் நடிகர் புகழுடன் இணைந்து பவித்ரா செய்த சேட்டைகளால் ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்தவராக மாறிப்போயினார் பவித்ரா. தற்பொழுது பவித்ரலட்சுமியின் உடல் எடை மெலிந்து எலும்பும் தோலுமாக இருக்கிறார் என்றும் இதை பார்த்த ரசிகர்கள் கவலையடைந்து இருக்கிறார்கள். நடிகையும் மாடலுமான பவித்ரலட்சுமி குக்வித் கோமாளியில் கலந்து கொண்ட போது பார்ப்பதற்கு மிகவும் பப்ளியாகவும் அழகாகவும் இருந்தார். அந்த நிகழ்ச்சியில் கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து நடிகை பவித்ரலட்சுமி யூகி, நாய் சேகர், ஜிகிரி தோஸ்து போன்ற திரைப்படங்களில் நடித்தார். திடீரென பவித்ரலட்சுமியின் உடல் எடை குறைந்ததை பார்த்த ரசிகர்கள் பதறிப்போய் என்ன ஆச்சு என கேட்டு வந்தனர். இன்னும் சிலர் பவித்ரா பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொண்டார் என்றும் அதனின் பாதிப்பின் காரணமாகத்தான் இப்படியாகிவிட்டார் என்றும் பலவிதமான விமர்சனங்கள் பரவியது. அதற்கு பதில் அளித்த நடிகை பவித்ரலட்சுமி, நான் சீரியஸான உடல்நல பிரச்சனையில் இருக்கிறேன் என்றும் தற்பொழுது அதற்கான சிகிச்சையை மேற்கொண்டு வருகிறேன் என்றும் கூறியிருக்கிறார். சிலர் என்னை நன்றாக பார்த்துக் கொள்கிறார்கள். உண்மையிலேயே என் மீது கரிசனமும் அன்பும் கொண்ட பலர் என்னை பற்றி விசாரித்தவர்களுக்கு நன்றி என்றும் கூறியிருக்கிறார். என்னை பற்றி மீடியாக்களும் ஊடகங்களும் தவறான செய்திகளை தயவு செய்து பரப்ப வேண்டாம் என்றும் எனக்கும் வாழ்க்கை இருக்கிறது என்பதை யாரும் மறந்துவிட வேண்டாம் என்றும் கூறியிருக்கிறார். நானும் என்னுடைய எதிர்காலத்தை வழிநடத்த வேண்டும். வதந்திகளை பரப்பி என்னுடைய கடினமான சூழ்நிலையை மேலும் கடினமாக்கி விடாதீர்கள் என்றும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் செய்யாத ஒரு விஷயத்தை மற்றவர்களுக்கும் நீங்கள் செய்யாதீர்கள் என்று பதிவிட்டிருக்கிறார். தற்பொழுது பவித்ரலட்சுமி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் எலும்பும் தோலுமாக இருக்கும் போட்டோவையும் சில ரீல்ஸ் வீடியோக்களையும் ஷேர் செய்துள்ளார். இதை பார்த்த ரசிகர்கள் பலர் என்ன ஆச்சு பவித்ரா என்றும் உடலை கவனித்துக் கொள்ளுங்கள் என கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். சில வருடங்களுக்கு முன்பு நடைபெற்ற குக்வித் கோமாளி நிகழ்ச்சியில் தன் தாயை பற்றி நினைத்த போது கண்கலங்கி பேசியிருந்தார் பவித்ரலட்சுமி. தன் தாய் மைண்ட் ஸ்ட்ரோக் ஏற்பட்டு பல வருடங்களாக படுத்த படுக்கையாக இருப்பதாகவும் தாய் தந்தையர் யாரும் இல்லாமல் தான் தனியாக சென்னையில் வசித்து வருவதாகவும் கூறி, குடும்பங்களை பார்க்கும்போது நான் மிகவும் என் குடும்பத்தை மிஸ் செய்கிறேன் என்ற ரீதியில் கண்கலங்கி பேசியிருந்தார். அப்பொழுது உடன் இருக்கும் அனைவரும் பவித்ரலட்சுமியை தேற்றி வந்தனர். சில மாதங்களுக்கு பிறகு அவர் நடித்த நாய் சேகர் திரைப்படத்தில் அவருக்கு ஹீரோயினாக நல்ல ஒரு கேரக்டர் கிடைக்க தன் தாயை சினிமா தேட்டருக்கு அழைத்து சென்றதாகவும் அதை தன் தாய் மிகவும் ரசித்து பார்த்ததாகவும் சில வீடியோக்களில் கூறியிருக்கிறார். பின்பு உடல்நிலை பாதிக்கப்பட்டு மெலிந்து காணப்பட்ட பவித்ரலட்சுமி சில வீடியோக்களில் தான் வளர்க்கும் நாய்கள் தான் இல்லாமல் போனால் என்ன ஆவார்கள் என்றும் வருத்தத்தில் இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். உடல்நிலை பாதித்து மிகவும் மெலிந்து போன பிறகு தன்னை சுற்றி இருப்பவர்கள் என்னை பற்றி நினைப்பார்களா என்றும், தன்னால் வளர்க்கப்படும் வளர்ப்பு பிராணிகள் நான் இல்லாமல் என்ன செய்வார்கள் என்று அடிக்கடி நினைத்து வருந்துவதாகவும், தனியாக வாழ்வது மிகவும் கவலைக்குரிய ஒன்றாக இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். மனதில் நினைத்ததை யாரிடமும் பேச முடியாத வருத்தம் யாருக்கும் வரக்கூடாது என்கிற ரீதியில் கண் கலங்கி பேசியிருக்கிறார் நடிகை பவித்ரலட்சுமி. பவித்ராவின் உடலில் ஏதோ பிரச்சனை என்று சொல்லியிருந்தார். ஆனால் என்ன பிரச்சனை என்று சொல்லவில்லை. எது எப்படி இருந்தாலும் பவித்ரலட்சுமி அதிலிருந்து மீண்டு சீக்கிரமாக படங்களில் நடித்து ரசிகர்களை மீண்டும் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.